வனிதா வாய திறந்தாலே பொய் தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சர்ச்சையை ஏற்படுத்திருக்காரு நடிகரும் பத்திரிகையாளரும் ஆன பயில்வான் ரங்கநாதன். பயில்வான் ரங்கநாதனை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பயில்வான் ரங்கநாதன் ஏற்கனவே பல நடிகர் நடிகைகளை பத்தி அவதூறு பேசிருக்காரு. அதன் மூலியமா தான் அவர் சமூக வலைதளங்கள்ல பிரபலமானாருன்னு கூட சொல்லலாம். இப்படி இருக்கையில தான் பயில்வான் ரங்கநாதன் தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறு பேசிட்டு வந்துட்டு இருந்தா அவர் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்னு நடிகர் சங்கத்துல இருந்து அவருக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் மறுபடியும் நடிகை வனிதாவை பத்தி பயில்வான் ரங்கநாதன் பேசிருக்காரு. நடிகை வனிதாவுடைய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திரைப்படம் இப்ப ரீசெண்டா வெளியாகி கலவையான விமர்சனமே மக்களிடையில பெற்றுட்டு வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில இந்த படத்துல என்னுடைய பாட்டை கேட்காமயே யூஸ் பண்ணிட்டாங்கன்னு இசையமைப்பாளர் இளையராஜா அவங்க மேல ஒரு கேஸ் கொடுத்திருந்தாரு. இத பத்தி நடிகை வனிதா கிட்ட கேட்கும் பொழுது, நான் இந்த படத்துல சிவராத்திரி பாட்டை யூஸ் பண்ணிருக்கேன் தான், ஆனா அந்த பாட்டை நான் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் யூஸ் பண்ணேன். அவர் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆனா எதுக்கு அவர் என் மேல கேஸ் போட்டிருக்காருன்னே தெரியலன்னு வனிதா சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்தை பத்தி தொடர்ந்து பேசும்பொழுது வனிதா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த வீட்டுக்கு நான் மருமகளா ஆக வேண்டியதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இளையராஜாவுடைய எந்த மகனை நடிகை வனிதா கல்யாணம் பண்ண இருந்தாங்கன்னு சமூக வலைதளங்கள்ல பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில கார்த்திக் ராஜாவை தான் நடிகை வனிதா கல்யாணம் பண்ண இருந்தாங்களான்னு பலரும் கேள்வி கேட்க, நடிகை வனிதா அப்படியெல்லாம் கிடையாது, கார்த்திக் என்னுடைய நல்ல நண்பர், அவருடைய மனைவி எனக்கு ஒரு நல்ல தோழி, அவரை தேவையில்லாம இந்த விஷயத்துல இழுத்து பிரச்சனை பண்ணாதீங்கன்னு அவங்களே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அப்போ யுவன் சங்கர் ராஜாவை தான் இவங்க கல்யாணம் பண்ண இருந்தாங்கன்னு நியூசஸ் ஒரு பக்கம் பரவிட்டு இருக்க, இப்போ பயில்வான் ரங்கநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, வனிதாவுக்கு வாய் திறந்தாலே பொய் தான் வரும், அவங்க சொல்ற எதையும் நீங்க நம்பாதீங்க, கார்த்திக் ராஜா ஒரு நல்ல மனுஷன், அவருடைய அப்பாவுடைய நிழல்ல அவர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு, அது மட்டும் இல்லாம இப்படி எல்லாம் பண்ணாதான் படம் நல்லா ஓடும்னு வனிதா இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பயில்வான் ரங்கநாதன் சொல்லிருக்க விஷயம் இப்போ சர்ச்சையில முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.